ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இன்றைக்கி ஒரு தமிழக அரசு வண்ண தொலைக்காட்சி வந்திருக்கு சர்வீஸுக்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, கஸ்டமர் சொன்ன ஃபால்ட்டு வீடியோ தெளிவாக வருது, ஆடியோ வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். சவுண்டு லைட்டாக தான் வருது. நம்ம வால்யூம் வச்சு பார்ப்போம். வால்யூம் பார்த்திங்கன்னா 100% ஃபுல்லாக இருக்குது. ஆனால் வால்யூம் லைட்டாக தான் கேட்குது. இப்போ இதுதான் இதில் உள்ள பிரச்சனை. அது என்ன ஃபால்ட்டு அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம பிரித்து செக் பண்ணி பார்த்ததில் இது ஸ்பீக்கர் நல்லா தான் இருக்குது, செக் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆடியோ ஐஸும் நல்லா தான் இருக்குது, அதுவும் செக் பண்ணிட்டேன். இந்த ஆடியோ ஐஸுக்கு ஹோல்டும் வருது, அதுவும் கூட கரெக்டாக இருக்குது. இதில் வேறு என்ன பிரச்சனை வால்யூம் கம்மியாக வரத்துக்கு அப்படிங்கிறத ஸ்டெப் ஸ்டெப்பாக பார்ப்போம். அடுத்தது இதில் வந்து இந்த ஸ்பீக்கரும் நல்லாயிருக்கு, ஆடியோ ஐஸும் நல்லாயிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த ஐசிக்கு பக்கத்தில் உள்ள 100 MF ஃபில்டரும் 220 ஓம்ஸ் ரெசிஸ்டன்ஸும் ஃபால்ட் இருக்குது. அதனால் இதை நான் செக் பண்ணிட்டேன். இது ரெண்டையும் நம்ம சேஞ்ச் பண்ணி பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம செக் பண்ணி பார்த்ததில் இந்த 100 MF ஃபில்டரும் 220 ஓம்ஸ் ரெசிஸ்டன்ஸும் ஃபால்ட் இருக்குது. இது ரெண்டையும் நம்ம இதை மாற்ற போகிறோம். இதை மாற்றிட்டு அடுத்தது என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த 220 ஓம்ஸ் ரெசிஸ்டன்ஸையும் 100 MF ஃபில்டரையும் நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். இது நம்ம ரீசால்டரிங் பம்பு வச்சு அதை நம்ம இந்த ஈயத்தை வழியும் நம்ம எடுத்துட போகிறோம். எடுத்துட்டோம்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரீயாக நம்ம அதை கழட்டிடலாம், ரெசிஸ்டன்ஸையும் இந்த ஃபில்டரையும். இது ரெண்டையுமே நம்ம ரிமூவ் பண்ணி கையில் எடுத்துட்டோம். இது பார்த்திங்கன்னா 100 MF 16 volt MFD, இது ப்ராப்ளமாக தான் இருக்குது. இதையும் நம்ம சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். அடுத்தது பார்த்துட்டிங்கனாக்கா இது 220 ஓம்ஸ் ரெசிஸ்டன்ஸ், இது எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். இதுவும் போயிடுச்சு. இதையும் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். சேஞ்ச் பண்ணி பார்த்துட்டு அடுத்தது ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுவோம்.
100 MF 16 volt filter நமக்கு தேவைப்படுது. இதோ இந்த இருக்குது, சேம் வேல்யூ இருக்குது. அதனால் நம்ம அடுத்தது ரெசிஸ்டன்ஸ் வேணும். அடுத்தது நமக்கு 220 ஓம்ஸ் ரெசிஸ்டன்ஸ் வேணும். அதை நம்ம எடுத்துக்குவோம். பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. நம்ம இந்த ஃபில்டரையும் ரெசிஸ்டன்ஸும் சால்டிங் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், இப்போ வால்யூம் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா 50% தான் வச்சுருக்கேன். 50% தான் வச்சுருக்கேன். இப்போ வால்யூம் உங்களுக்கு நல்ல
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை கிளிக்.